சொல்றேன். வருஷத்துல நான்கு தினங்கள்ல நான்கு தினங்கள்ல சூரியன் காபாவுக்கு நேர் மேல வரும். இதுதான் காபத்துல்லான்னு சொன்னா இதுக்கு நேர் மேல சூரியன் இருக்கும். நேர் மேல நீங்க நினைக்க கூடாது, எப்பயுமே நான் காபாவுக்கு போய் பார்த்துருக்கிறேன் மேல சூரியன் இருக்கும் அப்படி இல்லை. இப்ப நமக்கு நிலாவை பார்க்குற காட்டுல நடந்து போயிட்டே இருந்தா நிலா கூடயே வர மாதிரி தெரியும், நம்ம மேலே இருக்க மாதிரி தெரியும். அது மாதிரி தான் அசல் கிடையாது. அச்சு அசலாய் மிகச்சரியாய் துல்லியமாய் காபாவுக்கு நேர் மேலே வருஷத்தின் நான்கு தினங்களில் வந்து சூரியன் செல்லும். மே இருபத்தி ஏழாம் தேதி மே இருபத்தி ஏழாம் தேதி நாளைக்கு மே இருபத்தி எட்டாம் தேதி, ஜூலை பதினஞ்சாம் தேதி, ஜூலை பதினாறாம் தேதி, இந்த நான்கு நாட்கள்ல மிக சரியாய் நேரம் சூரியன் வந்து காபாவுக்கு நேர் மேல கரெக்டா இந்த இன்னைக்கு நாளைக்கும் பன்னெண்டு பதினெட்டு டைம் பன்னெண்டு பதினெட்டுக்கு மக்கால மக்காவுடைய நேரத்தின்படி பன்னெண்டு பதினெட்டுக்கு சூரியன் கரெக்டா நேர் மேல நிற்கும். நேர் மேல நிற்கிறப்போ அந்த நேரத்தில் உலகத்தில் எந்த நாடுகளில் எல்லாம் பகல் இருக்கிறதோ, பகல் ஏன்னா சில நாட்டில் இரவு இருக்கும், அந்த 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 நாட்டுக்கு பொறுத்தாது. எந்த நாட்டில் எல்லாம் பகல் காலம் இருக்குமோ அங்க அந்த நாடுகள்ல மணி என்ன வேணா இருக்கலாம். இப்ப அங்க பன்னெண்டு பதினெட்டுன்னு சொன்னா இங்க வந்து ரெண்டு நாற்பத்தி எட்டு, எந்த நேரமாக வேணா இருக்கலாம். அதே இங்க ரெண்டு நாற்பத்தி எட்டுக்கு ஒரு பொருளை வைக்க வேண்டிய ஒரு பொருளை வச்சு மொட்டை மாடியில நேரா வெயில் படுற மாதிரி ஒரு பொருளை வைக்கணும். ஒரு பொருளை வச்ச உடனே நிழல் விழுகும். நிழல் இப்ப விழுந்திருக்க அந்த இடத்துல வெளிச்சம், இந்த லைட்டான விழுகுது. நிழல் எந்த திசையில விழுகுதோ அப்படியே ஒரு கோடு இங்கே நிழல் விழுகுதுன்னு வைங்க, ஒரு கோடு இப்படி நிழல் மேலேயே போடணுங்க. அது மாதிரி வைக்கிற பொருள் வந்து நீங்க பெரிய இந்த மாதிரி வைக்கக்கூடாது. நான் உதாரணத்தை வச்சு காட்டுறேன். மெலிசு அந்த அசா இருக்கு பாருங்க, அசா இல்லை சும்மா அந்த குச்சி, அந்த அதை விடவும் மெலிசா இருக்கணும். இந்த பிவிசி பைப்பு அந்த மாதிரி ஒரு நேரம் நிற்க வச்சிடணும். ஒரு பொருளை சமதரையில் மொட்டை மாடியில் நிற்க வச்சிடணும். நிற்க வச்சுட்டு கரெக்டா நம்ம ஊர் டைமுக்கு ரெண்டு நாற்பத்தி எட்டுக்கு, அதுக்கு முன்னாலே நிற்க வச்சிடணும். நம்ம ரெண்டு நாற்பத்தி எட்டுக்கு நிழல் எங்கிட்ட விழு விழுகுதோ அங்கே ஒரு கோடு, சாக்பீஸ்ல ஒரு கோடு போடணும். கோடு போட்டுட்டு அந்த கோடை வந்து அந்த பக்கமும் இழுத்து விஸ்தீரணம் பண்ணிடணும். கொஞ்சம் சொல்றது கரெக்டா? எங்க இருக்குதுங்க, வச்சிருக்கிறீங்க. மணி வந்து ரெண்டு நாற்பத்தி எட்டு, கோடு இப்படி விழு, நிழல் விழுகுதுங்கிட்டு கோடு போட்டீங்க. இதே கோடை இந்த பக்கம் எக்ஸ்டெண்ட் பண்ணீங்கன்னா இதுதான் கிபிலா, கரெக்டா கிபிலா, கொஞ்சம் பிசகாது. ரெண்டு நாற்பத்தி எட்டு தான். நீ ரெண்டு நாற்பத்தி ஒன்பதுக்கு போட்டீங்கன்னா செல்லாது, சரி கொஞ்சம் கொஞ்சம் மாறி வரும். ரெண்டு நாற்பத்தி ஏழுக்கே வச்சீங்கன்னா கரெக்டா வராது. இந்த நீ இதை நீங்க கரெக்டா நீங்க ரெண்டு நாற்பத்தி எட்டுக்கு நிழல் இருக்கிற இடத்துல கோடு போட்டு அது அந்த கோட்டை நீ இந்த பக்கம் நீக்கி விட்டீங்கன்னா இதுதான் உங்களுக்கான கிபிலா.
இதுதான் உங்களுக்கு காபத்துல்லா. அந்த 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 கோடை, அந்த சாக்பீஸ்ல அந்த கோடையை போட்டுட்டு ஒரு இன்ஜினியரை கூப்பிட்டு, எப்பா இதான் இந்த திசையில நோக்கி நாங்கள் தொழுக வேண்டியது, லேசா எங்க வீட்டில் மார்க் பண்ணி கொடுன்னு சொன்னா மார்க் பண்ணி கொடுத்துருவோம். இல்லைன்னா கோடு போட்டு யாராச்சும் கூப்பிடுங்க. கூப்பிட்டீங்கன்னா நம்ம வந்து கூட செஞ்சு காட்டலாம், அதை வந்து எப்படின்னு சொல்லி அந்த கோடை போட்டுறோம். ஏன்னா ரெண்டு நாற்பத்தஞ்சுக்கு எல்லா வீட்டுக்கும் வர முடியாது, எல்லா வீட்டுக்கும் எல்லாரும் வர முடியாது. அதனால இந்த காபத்துல்லா இவ்வளவு பிரத்யேகமான கிப்லாவாக வழங்கப்பட்டிருக்கிறது. நாம் அதை சும்மா தொழுகையில வந்து நான் காபாவை கிப்லாவை கொண்டு வந்தேன்னு சொல்லி சொல்லி தொழுவதை விட வீட்டிலே தொழுகிற போதும் காலமெல்லாம் அசல் கிப்லாவில் தொழுவது சிறந்தது அப்படிங்கிற க- விஷயத்தை கருத்தில் கொண்டு இந்த கிப்லாவுடைய அமைப்பு. அதே மாதிரி நாளைக்கு இது இந்த முறை நாளைக்கு ஒத்து வரும். ஒன்றும் இல்லை, இப்போ இருபத்தி எட்டாம் தேதியும் இந்த முறையை வந்து உங்களுக்கு செ- செய்ய முடியும். இது அல்லாத வேற நாளில் செய்ய முடியாது. இது அல்லாத வேற நாளில் செய்ய முடியாது. அது உங்களுக்கு புரியலன்னா உங்களுக்கு சடங்கு மதியம் கூட எக்ஸ்பிளைன் பண்ணி காட்டலாம் ஒட்டமானதை வச்சு அது எப்படின்னு சொல்லி இந்த அறிவியலுடைய அந்த லேசான இது இருந்தால் புரிஞ்சிடும் நமக்கு வந்து ஒரு பொருளை நாங்கள் நிழலை வைத்துக் கொண்டு கிப்லாவை கணித்தல். இந்த முறை வந்து ஒட்டுமொத்த சவுதி உள்ளிட்ட ஒட்டுமொத்த உலகளாவிய உலமாக்கல் ஃபத்வா கமிட்டிகள் அங்கீகரித்திருக்கிற முடிவு. ஆனால் கரெக்டாக செய்யணும். நீங்களா ஒரு கோடு போட்டுட்டு இதான் எனக்கு வந்துச்சு சொல்லக்கூடாது. கரெக்டாக செய்யணும் அதை வந்துட்டு. எனவே எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்ட சரியான கிப்லாவை பின்பற்றி காலமெல்லாம் தொழக்கூடிய முஸ்லீம்களாக எல்லாரும் அனைவரையும் வாழ வைப்பானாக.